ஏபிஆர் ஜெயம் தியேட்டர் வெளியானது அஜித் நடிப்பில் உருவான குட்பேட் அக்லி திரைப்படத்தின் டீசர். பாலபிஷேகம், தப்பாட்டம், குத்தாட்டம், விசில், டிஜே என கொண்டாடி மகிழ்ந்த ரசிகர்கள். ஒரு கையில் பச்சை குத்தி மறுகையில் பச்சிளம் குழந்தையை பிடித்தவாறு மனைவியோடு வந்த தம்பதியினர். பத்தாம் தேதி திரையரங்கு உரிமையாளர்கள் இன்சூரன்ஸ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என சவால் விட்ட ரசிகர்கள். நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வெளியாக உள்ள குட்பேட் அக்னி திரைப்படத்தின் திரைலர் இன்று உலகம் முழுவதும் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் madurai Palanganatham பகுதியில் இருக்கக்கூடிய ஏபிஆர் ஜெயம் திரையரங்கில் ரசிகர்கள் காணும் அன்னம் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக மாலை ஆறு மணி முதல் ஆகவே டிஜே ஒலி ஒளி காட்சிகளோடு இசைக்கப்பட, மறுபுறம் தப்பாட்டக் கலைஞர்கள் தங்கள் பங்குக்கு அடித்து நொறுக்க ரசிகர்கள் தங்களை மறந்து உற்சாகமாக ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். திரையரங்கு வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த பிளக்ஸ் பேனர்களுக்கு பாலபிஷேகம் செய்தும் கடவுளே அஜித்தே என்று கூக்குரலிட்டவாறும் அஜித்தே அஜித்தே என்று வெண்ணெய் முட்டும் அளவிற்கு உற்சாகம் பகுதியில் ஆடிப்பாடி கொண்டாடி கழித்தனர் ரசிகர்கள். திரையரங்கிற்குள் அஜித் நடிப்பில் வெளியான டீசரை கண்டதும் விசில் சத்தம் ஒருபுறம், உடுத்தியிருந்த ஆடையை கழட்டி உற்சாகமாக சுழற்றியது மறுபுறம் என்று இளைஞர் பட்டாளங்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
அங்க பண்ணிட்டாங்க, ட்ரெய்லர் பிரிச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த அஜித் ரசிகரோட இது பூர்த்தி பண்ணிட்டாங்க. தொண்டையை பார்த்தீங்களா?
சூப்பர் மாசா இருக்குண்ணே டீசர். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோண்ணே. மாசா இருக்கு, மாசா இருக்கு. Vidaamuyarchi class, good bad ugly mass.
என்ன நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் எதிர்பார்த்தாலாம் கிடைச்சது, நல்லா இருக்கு.
குட் பேட் அக்லி படம் உம்மை மிரட்டி விட போப்பது.
படம் வெற்றி பெற, படம் வெற்றி பெற, இரு, படம் வெற்றி பெற ரஜினிகாந்த் ரசிகர் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
சரியான டீசர் இதுக்கு.
பாஷா மாதிரி இருக்கும் படம், நல்ல லுக்கு கொடுத்துருக்காங்க. ரஜினிக்கு எப்படி கார்த்தி சுப்புராஜோ அதே மாதிரி அஜித்துக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன்.
அஜித்துக்கு பாஷா போல, பாஷா விட நூறு பாஷா. நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க. இதை போல ஒரு டீசர் எங்கேயுமே வந்திருக்காது.
தொண்ணூறு.
தோரண தொண்ணூறு, பயம் பத்து. கடவுள் அஜித் குமார்.
இருக்கு. அஜித் வந்து ஏகே நடிச்சார்ல, அதை காட்டி மங்காத்தா இருக்குல்ல, அதை காட்டி டபுள் பஸ் டபுள் பார்க்க ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் பார்க்க நல்லா இருக்கு. படம் பார்த்தா என்னன்னு தெரியும், அவ்வளோதான். வழக்கம் தான்.
வச்சு பார்க்கறதோட பயங்கரமா இருந்துச்சு. ஜிவி பிரகாஷோட மியூசிக் ஒவ்வொன்றும் வேற மாதிரி இருந்துச்சு. போயிட்டாரு. என்னங்க ப்ரோ? டபுள் தீபாவளி எங்களுக்கு ஏப்ரல் பத்து நீங்க பாப்பீங்க.
ஏப்ரல் பத்து தீபாவளி, ஏப்ரல் பத்து தீபாவளி.
ஒவ்வொரு ஒவ்வொரு காஸ்டியூமும் ஒவ்வொரு விதமும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் இன்ன வரைக்கும் பத்மபூஷன் அவார்டு அறிவிச்சதுலேருந்து சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷமாக மட்டும்தான் எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதுவே எங்களுக்கு போதுமானது. அவர் படம் எங்களுக்கு, அவரோட பிக்சர் எங்களுக்கு போதுமானது.
அதாவது டீசர் வந்து நெருப்பு மாதிரி இருக்கு. அதாவது நெருப்பை வந்து ஸ்கிரீன்ல எரிய விட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கு. படம் எடுத்த ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஜோயா ஆலுக்காஸ் சார்பா, அடங்காத அஜித் குரூப்ஸ் madurai சார்பா, madurai தல ரசிகர்கள் சார்பா ஓபன் பண்ணி காமிக்கிறேன், மேலே கொண்டு போங்க.
ரெண்டு ரெண்டு பவுன் மோதிரம்,
ரெண்டு பவுன் மோதிரம், ரெண்டு பவுன் மோதிரம் வாங்கி வச்சுட்டோம்.
ரெண்டு பவுன் மோதிரம்.
படத்துடைய வெற்றி விழால madurai-யில அடங்காத குரூப் சார்பா, madurai மாவட்ட தல ரசிகர்கள் சார்பா பாராட்டு விழா நடக்கும் போது இந்த மோதிரத்தை போடுவோம்.
படம் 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 ரிலீஸ் அன்னைக்கு, படம் ரிலீஸ் அன்னைக்கு சொல்லிடுறேன்.
என்ன அதே மாதிரி அதே மாதிரி பத்தாம் தேதி கொஞ்சம் கொஞ்சம் பிரதர் கொஞ்சம் நில்லுங்க.
படம் ரிலீஸ் அன்னைக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி ஆயிரம் தேட்டர் கிட்ட ரிலீஸ் ஆக போகுது. எல்லா தேட்டருக்கும் இன்சூரன்ஸ் கட்டாயமா போடணும். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் தேதிக்குள்ள இன்சூரன்ஸை போட்டுருங்க. ஏன்னா ஃபயரான படம் உள்ள வரது ஸ்டில்ல பாத்தீங்களா, பத்தி எரிஞ்சிரும், தேட்டர் தீ பிடிச்சிரும்.
இல்ல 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 மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள, பெட்ரோல் பெட்ரோல் கிடங்கு வந்து துபாயில இருக்குன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் கிடங்கே வந்து ஒரு தமிழ்நாடை தாண்டி madurai-க்கு வந்துச்சுன்னா கொடூரமா இருக்கும் இந்த தடவை.
என்ன தேட்டரு தீ பிடிச்சிரும். எங்களுடைய கர ஒளியில, எங்களுடைய சத்தத்துல நாலு செவுரு நாலாம் பக்கம் உடையும். இன்சூரன்ஸ் போட்ட
அவன் அவன்லாம் அவன்லாம் பேச அவன்லாம் பேசக்கூடாது. அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் பேசக்கூடாது.
இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் போட்டீங்க அப்படின்னா ரைட் தேட்டர் தப்பிக்கும். அப்படி இன்சூரன்ஸ் போடலன்னா ஒன்பதாம் தேதிக்குள்ள போட்டுருங்க. பத்தாம் தேதி இன்சூரன்ஸ் காப்பி இருந்துச்சுன்னா தேட்டர் நல்லா இருக்கும்.
கொடூரமா கொடூரமான ஒத்து இருக்கு.
ஏன் அப்படின்னா அந்த மாதிரியான படம். உங்க அப்பன் உங்க அப்பன் அப்பனுக்கு அப்பன், அதாவது அஜித் சார் யாரெல்லாம், நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் யாரெல்லாம் என் தலைவனுக்கு நான் தான் அடிப்பேன், உன் தலைவனுக்கு நான் தான் அடிப்பேன் யாரெல்லாம் வாய் பேசி ஹிந்தியில போய் வாங்கானாங்களோ, ஹிந்தியில போய் வாங்கானாங்களோ, என்ன அவனுக்கு ரசிகர்னு ஒருத்தன் எடுத்திருக்கான். இந்த மாதிரி ஸ்டில்லு ஒரு அஜித் சாரை வச்சு ஒரு அஞ்சு டேக் ஆறு டேக்ல பத்தி எரியுது.
சொன்ன மாதிரி உண்மையை பல இட்லியா பார்த்த மாதிரி
யாரு?
அவங்களை பத்தி பேச தேவையில்ல. இல்ல, அது நம்ம தேவையில்ல.
இட்லி கடை, இல்ல இட்லி கடை வரட்டும்.
நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களை போறப்ப உங்களை போறப்ப நாலு பார்த்து
இட்லி கடை இல்ல இல்ல நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க. இல்ல இல்ல இட்லி கடை வரட்டும்.
அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன் பேசக்கூடாது.
இட்லிக்கு கீழே எரி எரிய தெரியுமா நெருப்பு, அதுதான் நாங்க, அது நாங்க, எங்களாலதான் இட்லி கடை எரியும்.
ஏங்க நாங்க விஜய் நாங்க விஜயே மதிக்க மாட்டோம். ஏங்க இல்ல விஜயே மதிக்க மாட்டோம். இட்லி கடை இட்லி கடைன்னு கேட்டாரு.
அதாவது இவர் கேட்டு இட்லி கடைக்கு ப்ரொமோஷன், இட்லி கடை படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகுது, பரவாயில்ல, ஓகே.
சும்மா தேவையில்ல. உங்களை சாப்பிடனா சொல்லுங்க, madurai-யில தரமான இட்லி கடை இட்லி வாங்கி தரேன், முருகன் இட்லி வாங்கி தரேன், சாப்பிட்டு போங்க.
வேற என்ன கேட்கணும்? அதாவது டீசர், இதெல்லாம் பழைய கேள்வி. டீசர் தீபா, இந்த டீசரை வந்து எங்க மோதிரத்தை கொண்டு வந்திருக்கேன்.
கெட்டி சட்னியோட சரிங்களா? தேவைலாம் வேணாம் வேணாம். ஆமா
இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, ஆத்விக் ரவிச்சந்திரன் இப்ப இருந்தாருன்னா கையில போட்டுருவேன். நாங்க madurai-யில இருக்கோம், எங்களால சென்னைக்கு போக முடியாது. ஆனா அஜித் சாருடைய கவனத்தையும் ஆத்விக்குடைய கவனத்தையும் அடங்காத அஜித் குரூப்ஸ் madurai மற்றும் madurai தல ரசிகர்கள் நாங்கள் அங்க அவங்க இருக்கட்டும், எங்களோட அவங்களுடைய கவனம் பூரா இங்க இருக்கும், இந்த மோதிரத்து மேல இருக்கும்.
அப்படி எடுத்து இன்னொரு இடம் சொல்லு.
madurai-யில ஒருத்தன் மோதிரத்தை கொண்டு வந்து நிக்கிறான்டா. உண்மையான கோலிவுட் எங்க இருக்கு தெரியுமா? madurai-யில தான் இருக்கு. madurai-யில தீ பிடிச்சா அங்க தீ பிடிக்கும்.
ரசிகர்கள் வந்து எப்படி ஒரு தலையை பார்க்கணும்னு ஆசைப்படுவோமோ அதுக்கு முழு தீனி போட்டிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து. ஒரு மிகப்பெரிய நன்றி ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு. ஏன்னா ஃப்ரேம் ஃபுல்லாக தலையை மட்டும் காமிச்சிருக்காரு. ஒரு ரசிகர்கள் எப்படி பார்க்க ஆசைப்படுவாங்களோ அந்த மாதிரி காமிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுதி வச்சுக்காங்க, இன்னும் பத்து மாதம் இருக்குது. எத்தனை படம் வந்தாலும் பிளா பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக நிற்க போகிறது இந்த குட் பேட் அக்லி மட்டும்தாங்க. வேற எந்த படமும் நிற்காதுங்க. ஆனால் இட்லி கடையெல்லாம் வருதுண்ணே, படம் வர ஆயிரம் நான் சொல்கிறேன், இந்த பத்து மாதத்துக்கு எத்தனை படம் வேணாலும் வரலாம். இட்லி கடை மட்டும் இல்லை, இன்னும் மீதி இருக்கிற பத்து மாதத்துக்கு எத்தனை படம் வேணாலும் வரும். ஆனால் மிகப்பெரிய பிளாக் பஸ்டருங்கிறது இந்த வருஷத்துக்கு குட் பேட் அக்லி மட்டும் தாங்க. வேற எந்த படம் பக்கத்தில் நிற்காதுங்க. ஏன்னா செதுக்கிட்டாருங்க ஆதிக் ரவிச்சந்திரன். உண்மையிலே ஒரு தலை ரசிகராக சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. ரொம்ப நன்றி அவருக்கு.
பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு எங்களுக்கு. தலைவர் வேற மாதிரி இருக்காப்புல. வெறும் அஞ்சு ரூபா டை தான். அதுக்கே everyone is a gangster until the real one arrives. He has arrived. எல்லாரும் வெளியே தான் போகணும். எங்களுக்கு தான் மாசே, எங்களுக்கு தான் அவர் எல்லாத்துலையும். அவள் வரவையா பழைய படங்கள்லாம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வந்து நிற்கிறாரு அவரு. இவ்வளவு நாள் கடம் பிடிச்சாரு டை போலன்னு, இப்போ எங்களுக்காக டை அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல்.
நாங்க படத்தை நேசிக்கல, அஜித்தை நேசிக்கிறோம்.
இந்த படம் ஃபுல்லாக எங்களுக்காக மட்டும்தான், தலை ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் கொண்டாடுற படம். இவ்வளவு தூரம் நாங்கள் பார்த்ததுக்கு இந்த படம் எங்களுக்கு பெரிய வெற்றி தான், பெரிய ரொம்ப பெரிய வெற்றி. யார் வந்தாலும் அவர் அல்டிமேட்டாக ஷோ ஸ்டாப்பர்னு எல்லாருக்குமே தெரியும். He's a show stopper always. If any comes he rules Tamil Nadu. தமிழ்நாட்டில் அவர் தான் தலை, ஒரே ஒருத்தர் தான் அவர். ரஜினியே வந்தாலும் நாங்கள் சந்திச்சிருக்கோம், பேட்டையில் சந்திச்சிருக்கோம். யார் வர்றனாலும் வரட்டுங்க பிரதர், நாங்கள் கொண்டாடுவோம்ல. எங்களை தவிர யார் யார் கொண்டாட போறா?
அஞ்சு வேலைக்கு போயிட்டு வந்திருக்காப்ல.
எங்களை தவிர யார் யார் அன்பு கொடுக்க போறா அவருக்கு? நாங்கள் தான் கொடுக்க போறோம். அவர் எங்களுக்கு தரப்போ போறாப்புல.
நாங்க டைரக்ட்லி
அவர் சொல்ற மாதிரியே எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம். அதே மாதிரி அவர் எங்களுக்கு இன்னும் நிறைய ரேஸ் ஓட்டி ஜெயிச்சுட்டு நிறைய படங்கள் நான் தரமாக நடிக்கணும். நாங்களும் நல்லா எங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கிறோம், எங்களையும் பார்த்துக்கிறோம். தலை எங்களுக்கு கண்டினியூஸாக இதே மாதிரி மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் எங்களுக்கு வாழ்க்கை.
அஞ்சு மங்காத்தா, அஞ்சு பில்லா, ஆக மொத்தம் பத்து. madurai கெத்து, ஹேட்டர்ஸ் கூட ஒரே குத்து. ஆத்திக்கு இருக்காப்புல பாருங்க தலைவன். ஆத்திக்கு வந்து ஒரு நன்றி சொல்றேன் நானு. ஆத்தி கண்ணே உனக்கு பெரிய ஒரு நன்றினே. என் தலைவனை வந்து பழைய மாதிரி பார்க்க ஆரம்பிச்சா. பிரேம் பிரேமா இல்ல, பிரேம் பிரேமா இல்ல, இஞ்சி இஞ்சா செதுக்கிருக்காப்புல, வேற லெவலில் செதுக்கிருக்காப்புல. ஆமா, வெட்டி காலுப்புறா அஜித்து கிட்ட வந்தா இட்லி சாப்பிட்றான், அவ்வளவுதான்.
வேற வாய்ப்பே இல்ல.
பொல பொல ரத்தம், அஜித் ரசிகர் மனசு சுத்தம்.
எல்லா பேத்துக்குமே ஹாப்பி. அவர் ஒரே ஒரு வசனம் என்னன்னா, தன் குடும்பத்தை பாருங்க, நீங்கள் எப்போ வாழ போறீங்க, அது எல்லா பேத்துக்குமே உண்டான வசனம் தான். தனிப்பட்ட ரீதியாக நம்ம ஃபேன்ஸுக்காண்டியும் இல்லை. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் படத்தை ட்ரீசரே அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்துட்டாப்ல. இனி படத்துக்காண்டி தான் வெயிட்டிங்கு. அவங்க பேசாட்ட அடிச்சுக்கிட்டே இருக்கும் வா வான்னு, அது நம்ம கணக்கு கிடையாது. ஆனால் உண்மையிலே வேற லெவலு. ஜிவி பிரகாஷ் சாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.
ஜிவி பிரகாஷுக்கு சாரு மியூசிக் தெறிக்க விட்றாப்புல. ரிங்டோன் ஒன்றும் புதுசாக வரல, கரைச்சலில் ஒன்றும் கேட்கல. கடைசியாக ஃபேன்ஸுக்காண்டி ஒன்றே ஒன்று சிதறி சொல்லுவார், miss you all my darlings, டார்லிங்காகவே நாங்கள் இருந்துக்கிறோம், அது போதும் எங்களுக்கு. ஆனால் வேறு லெவல் பண்ணிட்டாருங்க, சும்மா சூப்பர்.
சரி கொடுங்க. முத வந்து அல்டிமேட் அவர்களுக்கு நன்றி, ஆத்மி ரவிச்சந்திரன் நன்றி. ஒரு நிஜமான ஒரு ஃபேன் பாய் படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து இந்த டீசர் கொடுத்துருக்கு. ஏப்ரல் பத்தாம் தேதி இந்தியாவுக்கே பண்டிகை நாளாக வந்து அறிவிச்சிருக்காரு ஆத்மி ரவிச்சந்திரன். யார் மூலியமாக? அன்பு கடவுள் அஜித்குமார் அவர்களின் சார்பாக இந்தியாவுக்கு பண்டிகை நாளாக ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து தீர்மானிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக பண்டிகை மட்டும் இருக்காது, மாபெரும் வெற்றி விழாவும் இருக்கும். படம் இப்போவே ஒரு ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன செய்ய நினச்சாங்களோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் அவ்வளோ அழகாக நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த படம் புஷ்பா ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் இது. தமிழ் சினிமாவே, இந்தியா சினிமா, எந்த சினிமா இருந்தாலும் சினிமான்ற ஒரு தலையெழுத்தே மாற்ற போகிற முதல் படம் குட் பேட் அக்லி. இந்த டைட்டில் யாருக்காண்டி பொருந்துமோ இல்லையோ, எங்கள் தலைவன் அல்டிமேட் சார் அஜித்குமார் அவர்களுக்கு இந்த டைட்டில் பொருத்தமான டைட்டில். அவரே குட்டு, அவரே பேடு, அவரே அக்லி. அவரை அடிச்சுக்க யாராலே முடியாது. இவருக்கு நிகர் இவரே தான். எங்களுக்கு போட்டி அவருன்னு ஆசைப்படுறீங்கன்னா நல்ல விஷயம்தான். ஆனால் எங்களுக்கு போட்டியாக வர முடியாது. ஓரமாக சீட்டில் உட்காந்து வேணால் நீங்கள் பழகிக்கங்க. முதல் எங்கள் படத்தை பார்த்து பழகுங்க. எங்களை நான் எங்களை நடிக்கிற பா நீங்கள் நடிக்கிற பார்த்து நீங்கள் முதல் பழகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதனாலும் பேசிக்கலாம், சரிங்களா? எங்களுக்கு போட்டியாக வர்றேன், எங்களுக்கு போட்டியை பரம் இருக்கிறேன், அதெல்லாம் உங்கள் கனவு. உங்கள் கனவுல வர்றது வேறு யாரையா ஒரு ஆள்கிட்ட போய் சொல்லி பழகிக்கங்க. இந்த படத்தோட இல்லை, நீங்கள் இவர் நடிக்கிற டீசரில் கூட நீங்கள் போட்டி வர முடியாது. அந்த அளவுக்கு வெற்றி நாயகன் அல்டிமேட் கடவுள் அஜித் அவர்களுக்கு இந்த ஆண்டவின் சார்பாக, ரசிகர்கள் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு முழு நம்பிக்கையாகவும் முழு திருப்தியாகவும் இருக்குது இந்த ட்ரைலர் டீசரை பார்க்குறப்ப. ஏன்னா எல்லாரும் விடாமுயற்சி அப்படி இப்படின்னா விடாமுயற்சியே நல்ல படங்க. இன்னைக்கு உலகத்தில் வந்து நல்லது சொல்ல வந்தால் ஒரு சில கூமுட்ட பசங்களுக்கு புரியாது. எங்கள் தலைவன், எங்கள் அல்டிமேட் அவர்கள் எங்கள் ரசிகர்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாரோ ஒவ்வொரு படத்துக்கும் அது மூலியமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி படம் வேணுமோ அந்த படத்தை இந்த மாதிரி குட் பேட் அகலியாக வெளியே வர்றாரு. அவரை சும்மா விட மாட்டோம், அன்பை அளவுக்கு மீறி காட்டுவோம் இந்த படத்தில், சரிங்களா? கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, மனப்பூர்வமாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம். இந்தியாவின் பண்டிகை நாள் ஏப்ரல் பத்து காத்திருக்கிறோம். நன்றி.
பேசவா? இல்லை, ஜிபியூ டீசர் வந்து உண்மையிலே பயங்கரமாக இருந்துச்சு. அஜித் சாரோட ஃபேன் பாய் சம்பவம் ஆதிக்கு வந்து உண்மையிலே பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. குட் பேட் அக்லி மூணு கேரக்டருக்கும் மூணு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருந்தாங்க. அதில் யங் லுக்கில் அஜித்தில் விண்டேஜ் அஜித்தை தாண்டி இருந்தார், அவ்வளோ அழகாக இருந்தார். சரிங்களா? கண்டிப்பாக படம் வந்து படத்தில் இவ்வளோ சீக்வன்ஸ் காட்டுனதே இல்லை. படம் வந்து பியூர் ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் தான். ஆதிக்கு வந்து எங்களை எல்லாத்தையும் விட ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்காப்புல ஃபேன் பாய். அவர் உண்மையிலே சொன்னார், ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து ஃபேன் அதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. டீசர் ரொம்ப தரமாக இருக்குது. கண்டிப்பாக ஏப்ரல் பத்தாந்தேதி ஜிபியு பந்தை அடிக்கும். இந்த வருஷம் best film of the year வந்து ஜிபியு இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. Thank you.
படத்தோட டீசர் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. அஜித் ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுத்துகிற மாதிரி பக்காவான ஈவெண்ட்ஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா அஹ், எந்த அமைப்புமே இல்லாமல் அஜித் ரசிகர்கள் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்கன்றது இந்த டீசர்லேயே ப்ரூஃபாக இருக்குது. இது கண்டிப்பாக படத்தோட வெற்றிலையும் பிரதிபலிக்கும். கண்டிப்பாக இது இது எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி விஷயங்கள் இந்த படம் இருக்குன்றதை டீசர்லேயே வெளிப்படுத்தியிருக்காங்க. மிகப்பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக அஜித்துக்கு இருக்குது, இந்த படத்து மூலமாக இருக்குது. குட் பேட் அக்லி நிச்சயமாக குட்டான படம், கண்டிப்பான வெற்றி, உறுதியான வெற்றி, நிச்சய வெற்றி.
ஆ நான் சொல்கிறேன். தமிழ் புத்தாண்டு வழக்கமாக ஏப்ரல் பதினாலு வரும். ஏப்ரல் பத்து ஸ்டார்ட் ஆகிரும். ஏப்ரல் நைன்த்தே வந்து மிட் நைட்டு செகண்ட் ஷோ போடுறோம்னு சொல்லியிருக்காங்க ப்ரொடியூசர் சைடு. ஸோ ஏப்ரல் நைன்த்தே வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகிரும்.
பிளாஸ்ட்னே படம், பிளாஸ்ட்.
பக்காவாக பண்ணுவோம்.
தமிழ் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பத்து.
தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் நைன்த் நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும், வைரல் ஆயிரும்.
தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பத்து.
ஓகே.
தீக்குச்சி ப ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இவன் சொல்கிறேன்.
தீக்குச்சி வந்து உரசுனா தலா இரு, தலா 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 இரு. தீக்குச்சி உரசுனா தான் பத்திக்கிறோம். எங்க தலை வந்தா தமிழ்நாடே பத்திக்கிறோம். பத்மபூஷன் அஜித்குமார்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.